இங்கே உள்ள நம்முடைய மாவட்ட அமைச்சர் பதவியேற்ற பத்தே நாளில் ஒரு கருத்தை சொன்னார். பேட்டியிலே சொல்லுகிறார் நிருபர்களிடம், edapadiyar பத்தாண்டுகளில் எடப்பாடி தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், நம்முடைய மாவட்ட அமைச்சர் இந்த கும்பகர்ணன் தூக்கத்தில் இருந்தாரா? எடப்பாடிக்கு போய் சென்று பாருங்கள், அந்த தொகுதியிலே ஒரு சுற்று சுற்றி பாருங்கள். இப்ப அமைச்சராகத்தானே இருக்கிறீர்கள், உங்களுடைய அரசாங்க காரியை சுற்றி பாருங்கள், அந்த பட்டச்சாலையை சுற்றி பாருங்கள், நகரத்தை சுற்றி பாருங்கள், தொகுதியை சுற்றி பாருங்கள், எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார்கள். சேலத்தில் தானே பத்தாண்டுகள் இருக்கிறீர்கள். சேலத்திலே பத்தாண்டுகள் இருக்கிற போது சேலத்திலே என்ன வளர்ச்சியை edapadiyar ஏற்படுத்தவர் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? எப்படி வாய் கூசாமல் சொல்லுகிறார்? அதுதான் எஜமான விசுவாசம். அவருடைய தலைமையை திருப்திப்படுத்துவதற்கு இப்படி சொல்லுகிறார். டங்ஸ்டன் சுரங்கத்தை மாநில அரசாக இருக்கிற நாங்களே அதை ஏலம் விடுகிறோம் என்று சொல்லி கடிதம் எழுதியவர்கள் இவர்கள். அப்ப அந்த சுரங்கத்தை நாங்களே செய்கிறோம், நாங்களே ஏலத்தில் விடுகிறோம் என்று மாநில அரசு சொன்னால் டங்ஸ்டனுக்கு ஆதரவா எதிர்ப்பா? நீங்கள் தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். டங்ஸ்டனுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்த காரணத்தினால்தான் அப்படிப்பட்ட கடிதத்தை நீங்கள் மத்திய அரசு எழுதினீர்கள். அதைத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்றத்திலே கேட்டார், அந்த கடிதத்தை வெளியிடுங்கள் என்று சொன்னார். இதுவரை வெளியிட்டு இருக்கிறீர்களா? அந்த கடிதத்தை வெளியிட்டிருந்தால் உங்களுடைய உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்திலே ஏறி இருக்கும். நீங்களே டங்ஸ்டன் ஏலத்தை நாங்கள் நடத்துகிறோம், நாங்கள் எங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்கள் என்று சொன்னவர்கள் நீங்கள். ஆனால் பழியை எங்கள் மீது போடுகிறீர்கள். இப்பொழுது கூட கேரளா மருத்துவ கழிவை கொண்டு வந்து கொட்டினார்களே, தங்களுக்களே கொட்டியிருக்கிறார்கள். என்ன நிலைமை? ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? கிட்டத்தட்ட ஐந்து ஆறு சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. அதை தாண்டி வந்து அந்த மருத்துவ கழிவுகளை கேரளாவிலிருந்து இங்கு கொண்டு வந்து கொட்டுகிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததா? உங்களுடைய கூட்டணி அமைச்சரவை தானே இங்க இருக்கிறது, கூட்டணி கட்சி தானே இங்க ஆளுகிறது. அதை ஏன் நீங்கள் தடுக்க தவறினீர்கள்? அதை ஏன் தடுத்திருக்க கூடாது? இன்றைக்கு டங்ஸ்டன் டங்ஸ்டன் விவகாரத்திலும் இந்த கேரளா மருத்துவ கழிவு விவகாரத்திலும் மக்கள் போராடியதற்கு பிறகு இந்த ஆட்சி விழித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. ஆனால் இந்த இரண்டிலும் மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள், இந்த நிர்வாகத்தை சீரழிக்க செய்தவர்கள், நிர்வாகமே செய்ய தெரியாத ஒரு ஆட்சியாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிதான் என்பதற்கு வேறு சான்றுகளே தேவையில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.